அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தோசை மாவில் வடை செய்ய போகிறோங்க. தோசை மாவில் எப்படி வடை செய்கிறதுன்னு யோசிப்பீங்க, ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன் நான். இது தோசை மாவு, இட்லி மாவு எதாக இருந்தாலும் சரி.
இதை ஒரு நான்ஸ்டிக் பேனில் மாற்றிக்கிடலாம். மாவு வந்து புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வடை நல்லாயிருக்கும்.
நான்ஸ்டிக் பேன்னா ஒட்டாது, அதனால் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ், ஆனால் வடை சூப்பராக இருக்கும்.
இப்போ அடுப்பில் வச்சிடலாம்.
அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸில் திக்காயிரும், ரொம்ப டைம் எடுக்காது. அவ்வளோதாங்க, இப்போ நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை எடுத்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டும். வடை நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. உளுந்தை ஊற வச்சு ஆட்டணும்னு அவசியம் கிடையாது, இப்படியே செய்யலாம். சூடாக சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். இப்போ எல்லா வடையும் ஆயிலில் சேர்த்துடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு எப்போதும் போல் நம்ம பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணக்கூடிய வடை இது.
இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே நம்ம சேர்க்கல. அவ்வளோதாங்க, நம்ம குக் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இது வந்து தேங்காய் சட்னியோட அருமையாக இருக்கும். நார்மலாக வடை சாப்பிட்ற மாதிரி தான் இதுவும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. வெறும் 5 மினிட்ஸில் தயார் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.